Venkat prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிருக்க படம் தான் goat. இந்த படத்தில் thalapathy vijay இரட்டை வேடங்களில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து 3 வேடங்கள் நடிச்சிருக்காரு. அந்த மிகப்பெரிய ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, அதையும் vijay தான் பண்ணிருக்காரு, அது சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ vijay 2 அல்லது 3 வேடங்கள் நடிக்கிறார். அதுக்கப்புறம் டாப் ஸ்டார் prashanth, பிரபுதேவா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களே இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படம் வர செப்டம்பர் 5ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ், ஆசிய தினத்தன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி வெங்கட் பிரபுகள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கே தெரியும் இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது இது ஒரு பக்கா கமர்ஷியல் படம் அப்படின்னு. கமர்ஷியல் படம் அப்படின்னா நிறையா வகைப்படுத்தலாம். ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை எடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட்டாக சொல்கிறது, ஃபார்வேர்டாக சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஆடியன்ஸை சொல்கிறது, கமர்ஷியல் மூலம்லாம் பூசி. சில படங்கள் வந்து இது முழுக்க முழுக்க என்டர்டெயின் மட்டும்தான். அது சீரியஸான விஷயத்தை தொட்டா இருந்தாலும் சரி, இல்லை வந்து சாதாரண லைட்டான விஷயமா இருந்தாலும் சரி, ஓப்பனிங் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை சிரிக்க வைக்கணும், டான்ஸ் ஆட வைக்கணும், ஃபைட்டின் போது பரவசப்பட வைக்கணும். மொத்தத்தில் ஓவராலாக அந்த படம் முடிஞ்சு வரும்போது ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் ஆகி ரொம்ப எனர்ஜியோட வெளியே வரணும், சந்தோஷமாக வெளியே வரணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சில இயக்குநர்களோட மோட்டிவாக இருக்குது. அப்படி வெங்கட் பிரபுகள் இந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது 2007 வருஷம் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருடைய இயக்கத்தில் ஏவிஎம் தயாரிப்பில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த sivaji படம் தான் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் பிடித்த ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருந்துச்சு. அதாவது அதில் வந்து பிளாக் மணி பற்றி சொல்லியிருந்தாலும் கூட ஓப்பனிங் கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை சிரிக்க வைக்கிறதுக்கும் ரசிக்க வைக்கிறதுக்கும் தான் சங்கர் அவர்கள் வந்து சீன் பை சீன் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ண venkat prabhu அது மாதிரி தான் இந்த goat படத்துலையும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக 2007 சிவாஜிக்கு அப்புறம் இந்த 2024 goat படம் தான் எல்லா ஏஜில் இருக்க ஆடியன்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணும் அப்படின்னு அடித்து உறுதியாக சொல்கிறாரு. ஸோ பொறுத்தது பார்ப்போம் இந்த goat படம் எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட முந்தைய படங்களான மங்காத்தா மாநாடு சாதனைகளை இந்த goat முறியடிக்குதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம்.